இதெல்லாம் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் டெஸ்ட்டு. நான் வந்து வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குது. எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும் அவருக்கு சப்போஸ் குறைச்சி ஏறிச்சுன்னா தண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கு. அந்த மாதிரி வந்து நாங்கள் தான் இருக்கோம். எல்லாம் ஆகக்கூடாது, லலிதா நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிங்க. ஏன்னா உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டு தான் இதெல்லாம், ஸ்கேன் ரிப்போர்ட்டு அந்த மாதிரி தான் வந்து. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக வீடியோவே போடலைங்க. எல்லாம் கேட்டுன்னு இருக்கீங்க, அக்கா ஏன் ரெண்டு நாளாக வீடியோ போடல, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்க, முக்கியமாக அதை வந்து எங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஷேர் பண்ணவே இல்லை, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஹெல்த் எதுனா ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த்து ப்ராப்ளம் தாங்க. அதுக்கு தான் வந்து இன்றைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பியிருக்கேன் போகிறதுக்கு. ஆனால் நம்ம தோட்டத்தை வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க, தண்ணி ஒண்டி தான் விட்றோம். வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்க்குறதே இல்லை. அப்புறம் பூச்செடிங்க பூவுங்களே கில்ல. அம்மாவும் வந்து மாமாவையும் பார்த்துக்கணும், கடையும் பார்த்துன்னு இருக்கணும் இல்லைங்களா. அதில் பூ இல்லை. ஸ்ரீவாணி பாபாவுக்கு நம்ம பூவே வைக்கல. அப்புறம் மாங்காய் செடி எல்லாமே நல்லா துளுத்து வந்துட்டுருக்கு. மல்லிப்பூ செடிங்க கூட ஃபுல்லாக துளுத்து வந்துட்டுருக்கு. சரி வாங்க, மாதுளம்பழம் செடி காட்டுற. நிறைய காய் இருந்துச்சு, எல்லாம் பழுத்துருச்சா இல்லை என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம்பழம் செடியில் வந்து நிறைய காய் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஃபுல்லாகவே காய் எல்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு, எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எந்த காயுமே வந்து நம்ம செடியில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு குட்டி குட்டியாக இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சவுண்டு கேட்கும், அது யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் குட்டி குட்டி காய் தான் இருக்குது. இப்போதான் பிஞ்சு வந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. எங்கே பெரிய பெரிய காய் அறுத்து சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லைங்க, இன்னும் அறுத்தே சாப்பிடலைங்க. குரங்கு இருக்காங்களேங்க, ஒரு ரெண்டு குரங்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு குரங்கு வந்து தான் ஃபுல்லாக காய்ங்களே வந்து எல்லாத்தையும் எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு போட்டு போயிட்டாங்க. அதனால சரி நம்ம சாப்பிடலன்னா நான் அவங்களும் ஒரு ஜீவனுங்க தானே, அவங்களும் சாப்பிட்றாங்களே. அனுமாருங்க வந்து வீட்டுக்கு சாப்பிட்ட மாதிரி அவங்க, அதனால விட்டுட்டோம். வந்து கொய்யாக்காய் செடியும் நல்லா வந்துட்டு இருக்கு, துளுத்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்ம கருவேப்பிலை செடி பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, நம்ம கருவேப்பிலை செடி எவ்வளவு அழகா வந்துட்டு இருக்கு பாருங்க. குழந்தை சூப்பரா வந்துட்டு இருக்கு. அப்படியே நீங்களும் குழந்தைக்கு சுத்தி போட்டுருங்க, நல்லா அழகா வந்துட்டு இருக்கு. அது இந்த செடி வர மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சீசன்ல நம்மளுக்கு கருவேப்பிலையே கிடைக்காது இல்ல, ரேட்டாவும் இருக்கும், கிடைக்கவும் கிடைக்காது. அந்த டைம்ல நம்மள மாதிரி எத்தனை பேர் கருவேப்பிலை இல்லாத இருப்பாங்க. அப்ப யாருன்னா கேட்டா கொடுக்கலாம். இந்த மருதாணி செடி, மருதாணி செடியும் நல்லா அழகா துளுத்து வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே மருதாணி செடியும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு வந்து அதையும் காட்டுறேன். அது மட்டும் இல்லை, மாமாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். ஏன்னா மாமாவையும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணின்னு இருக்காரு. என்னால் என்னை தூக்கி தூக்கி அவளுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுன்னா அது ஒரு கஷ்டம் இருக்குது. சரி வாங்க, நம்ம மாமாவுக்கு என்ன வாங்கி வச்சிருக்கோன்னு போய் பார்க்கலாம். வாங்க காட்டுறேன் வாங்க. அப்புறம் வந்து மாத்திரைங்க தாங்க, நிறைய மாத்திரை கொடுத்துருக்காங்க. காலையில் மூணு மாத்திரை, நைட்டு நைட்டு மாத்திரை, அந்த மாதிரி நிறைய மாத்திரை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த மாத்திரைங்கெல்லாம் தான் இப்போ நான் சாப்பிடுது. இது மூணு மாத்திரைன்றதுனால எனக்கு அப்பா தனித்தனியாக வச்சு கொடுத்துருக்காரு. டக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு இது ஒரு கவரு, இது ஒரு கவரு, இது ஒரு கவருன்ட்டு. இதெல்லாம் வந்து காலி. ஏன்னா ஒரு வாரமாக மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கேன் இல்லைங்களா, அதனால காலி. அப்புறம் வந்து ஸ்கேன் ஸ்கேன் ரிப்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாப்பாவோட ஃபைலு. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு அவங்களுக்கு பார்க்குறல அந்த ஃபைல் இது. இதுதான் வந்து எனக்கு கொடுத்த ஃபைலு. இது கொடுத்துருக்காங்க. இதனால வந்து அது வந்து சரியாக தெளிவாக தெரியலன்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டு தான் இதெல்லாம். பிளட் டெஸ்ட்டு எல்லாம் வந்து ஃபுல்லாக பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டு அந்தமாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிளட் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதோ இதெல்லாம் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் டெஸ்ட்டு. நான் வந்து வயிற்று தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எதுவும் பயப்படுற மாதிரிலாம் இல்லை. இல்லை வயிற்று தூக்கக்கூடாததுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு மாமாவை அப்பா தூக்குறது இல்லைன்னா அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அப்பாவுக்கும் வயசாகுது இல்லைங்களா, அப்பாவையும் கொஞ்சம் தூக்க முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணி காலையில் பாத்ரூம் போய் இப்போ இப்போ நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புனா கூட பாத்ரூம் போகிற இட்டுன்னு போய் உட்கார வச்சுட்டு வரணும். நானும் அப்பாவும் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சைடு பிடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டு வந்துடுவோம். அப்புறம் வந்து மாமாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் வாங்கியிருக்கோன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து ஏன் இந்த டைம் வாங்கியிருக்காங்கன்னா, இப்போ வந்து அவர் சாப்பிட்றப்ப நாங்கள் யாருன்னா பக்கத்தில் இருக்கணும், தண்ணி எடுத்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் கை கீழே விழுந்துரும். அதை அதனால வந்து அந்த பொருளை நாங்கள் வாங்கியிருக்கோம். சரி வாங்க, அது என்ன பொருளுன்னு காட்டுறேன். இந்த பொருள் தாங்க வாங்கியிருக்கோம். வாவ், சூப்பராக இருக்கு. ம் சூப்பராக இருக்கு. டேபிளுங்க, சாப்பிட்ற டேபிள். இது எங்கே வேணாலும் வச்சுன்னு சாப்பிடலாம், சோஃபா மேலே கூட வச்சுன்னு சாப்பிடலாம். இங்க பாருங்க, நல்லா இருக்கா? இங்கே தண்ணி வச்சுக்கிறது, அப்போ எதனா எழுதுறது கூட அவர் இது மேலேயே வச்சுக்கலாம். அப்புறம் எடிட் பண்ணுறது அதுவும் வந்து மாமா தான் பண்ணுறாங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால இது மேலேயே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. அவருக்கு ஹைட்டுக்கு கஷ்டம் இல்லாத சாப்பிடுவார்.
ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறது நிம்மதியாக தூங்குறது சாப்பிட்றதுக்கு தான். அதை விட்டால் வேற ஒன்றுமே இல்லை. நாலு பேருக்கு நல்லதும் செய்யலாம், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் வயிறார சாப்பிடணும். அது ஒண்டி இருந்தால் போதும். அது வந்து மாமாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அது அது சொல்லணும்னா எங்களுக்கு எங்களுக்கே கஷ்டமா இருக்கும். அவருக்கு சப்போஸ் குறக்க ஏறிச்சுன்னா தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி வந்து நாங்கள் தான் இருக்கணும். அவர் சட்டுன்னு எடுத்து குடிக்க முடியாது, தண்ணி எடுத்து சட்டுன்னு குடிக்க முடியாது. சாப்பாடும் அள்ளி வந்து இப்படி கீழே குனிஞ்சு இப்படி வளைஞ்சி எடுத்துட்டு போகணும். அதனாலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால எங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து கை கொடுக்குது. அதனால இந்த ஸ்டாண்டுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இந்த மேலே வச்சுன்னு இப்படியே சாப்பிடுவாரு. எதுனா எடிட் பண்ணனா கூட இப்படியே பண்ணிக்குவாரு. எழுதுனா இப்படியே அவருக்கு ஹாப்பின்னு நினைக்கிறேன். இது தூங்கின்னு இருக்காங்க மாமா. இப்போ அவர் எழுந்து பாத்ரூம் போய் வச்சுட்டு தான் இப்போ நாங்கள் கிளம்பணும். நல்லா இருக்குங்க ஸ்டாண்டு. உங்களுக்கும் யாருக்கும் வேணும்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
சரி.
அது ஸ்நாக்ஸ் இல்லை, ஸ்பூன் அந்த மாதிரி.
ம்.
இதில் வந்து இந்த ஸ்பூனுங்க உப்பு அந்த மாதிரி எதனா வைக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கு. எனக்கு தள்ள முடியல, வேணாம், அப்புறமா மூடிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வேண்டிங்க. இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் இருக்கேன் நான். எல்லாம் வேண்டிங்க, உடம்புக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் ஆகக்கூடாது, லலிதா நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிங்க. ஏன்னா உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. ஓகே பாய்.
கமலு, சந்தோஷமா நைனா?
ஆ. ரொம்ப ஹாப்பிமா.
ஆ, வளைஞ்சி இந்த கஷ்டமா இருக்கும் நைனா நீ சாப்பிட்றது.
எனக்கே கஷ்டமா இருக்கும்.
ஆ,
அப்படி ஒரு வாய் சாப்பாடு கூட டேஸ்ட்டாக சாப்பிட முடியாது.
அதனால நீ- அதனால தான் கேட்குறேன். ஒன்று லலிதா ஊட்டுவா, ஒன்று தலைக்காணி வச்சுன்னு சாப்பிட்ணும்.
ஆமாம்.
கஷ்டமா இருக்கும் நீ சாப்பிடும்போது தலைக்காணி எடுத்துன்னு வந்து குத்துக்குன்னு குழந்தை கை எடுத்து வச்சுக்கின்னு. இப்போ நிம்மதியாக சாப்பிடுவ நைனா நீ.
இப்போ தண்ணியும் நானே எடுத்து குடிச்சிப்பேன்.
ஆ.
ம், சட்னி வேணும்னா நானே எடுத்து போட்டுப்பேன். சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. லலிதா வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணான்னு நினச்சி பார்க்கல. நானும் வாங்கலாம் வாங்கலாம் தான் நினச்சேன். வேணா விடு லலிதா, தான் நீ ஊட்டுறல்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் உண்மையிலே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹாப்பி. இல்லை, அதாம்மா நீ சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எதுக்கு? நல்ல நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு தான்.
ஒரு வாய் சாப்பாடு கஷ்டப்பட்டு ஓடி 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 சம்பாதிக்கிறது நிம்மதியாக சாப்பிட்றதுக்கும் நிம்மதியாக தூங்குறதுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நைனா.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ, உனக்கு அதை சா
இது இது வந்து எப்படி ஐடியா தோணுச்சுன்னே தெரில அவளுக்கு. ஆனால் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து தப்பான நினச்சின்னு இருக்கீங்க, சில விஷயங்கள் தப்பாக நினச்சின்னு இருக்கீங்க. அதெல்லாம் எதுவுமே எதுவுமே கிடையாது. சீக்கிரம் என்ன இது ஏது இதுன்னு நான் கண்டிப்பாக சீக்கிரம் சொல்லிடுறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு லைக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் போடுறதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம், ஹாப்பியாகவும் இருக்கும். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவங்கள சாப்பிட்றதுக்கு கூப்பிடு நைனா.
ரொம்ப வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். நான் கூப்பிடவே இல்லை. நம்ம வீட்டில் தோசையும் வெங்காயம் சட்னியும் பாருங்கள், தோசை வெங்காயம் சட்னி கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆ.
இந்த ஒரு கையை யூஸ் பண்ண அப்போ அந்த பக்கம் தகாணி வைக்கணும், இப்படி வைக்கணும், ஏகப்பட்ட இது நல்லா இருக்குங்க. வேணா உங்களுக்கும் வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்களும் வாங்கிக்கிறதுனா உங்களுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் சொல்கிறேன்.